வணக்கம் நேயர்களே, இருபத்தி ஏழாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகள் வந்தாலும் பாதிப்பு கிடமில்லை, தடைகள் விலகும், தைரியம் தேவை. இடபராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. வீண் கருத்து முரண்பாடுகளால் மனக்கசப்பு ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. அவதானம் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமையும். மிதுன ராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நல்ல வாய்ப்புகள் உருவாகும், தடைகள் விலகும். கடகராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். நன்மைகள் தென்படும். சிம்மராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த தடைகள் விலகும். புதிய யுக்திகளை கையாண்டு மேன்மை அடைவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய நண்பர்களால் எதிர்பாராத நன்மை ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானமும் முயற்சியும் தேவை. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உழைப்புக்கேற்ற உயர்வு நிச்சயம் கிட்டும். துளாராசி நேயர்களே, தடைகள் விலகும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி உண்டு. தூரெடுத்த செய்தியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வண்டி வாகனங்கள் செல்லும் போது நிதானம், வாக்குறுதிகள் கொடுக்கும் போது பொறுமை, இறை வழிபாடும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். தடைகள் விலகும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். தூரெடுத்த செய்தியால் மன ஆறுதல் அடைவீர்கள். நம்பிக்கைக்குரிய நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். எடுத்த முடிவில் வெற்றி காண்பீர்கள். பொறுமை அவசியம். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத தடைகள் தாமதங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். இனம் புரியாத எதிரிகள் உருவாகலாம். அவதானம் தேவை. நிதானமும் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும்.